வணக்கம். நேர்மை வாதம் செய்திகள். திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் திருமதி லட்சுமி IPS அவர்களின் வழிகாட்டுதலின்படி திருப்பூர் மாநகர போக்குவரத்து காவல்துறை மற்றும் திருப்பூர் மாவட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் உரிமையாளர்கள் சங்கம் இணைந்து நடத்தும் சாலை பாதுகாப்பு தினம் திருப்பூர் வடக்கு திருமுருகன் பூண்டி காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பாண்டியன் நகர் பஸ் ஸ்டாப் அருகில் பொதுமக்களுக்கு சாலை போக்குவரத்து விதிகளை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. தலைக்கவசம் உயிர்க்கவசம், மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டாதீர். காரில் பயணிக்கும் போது கட்டாயம் சீட் பெல்ட் அணிய வேண்டும் என சாலை விதிகள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் காவல் துணை ஆணையர் மற்றும் காவல் ஆய்வாளர், காவல் உதவி ஆய்வாளர் பலர் கலந்து கொண்டனர். நேர்மை வாதம் செய்திகளுக்காக சிவபிரகாசம்.